என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு 40 அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி 15,000 ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் சனிப்பெயர்ச்சி பலன்களை 12 ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்கு உண்டான பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ ஜென்மத்துக்கு வர்றார். அப்போ ஜென்மத்தில் இருந்த இந்த குரு பகவான் 3ல் இருந்த குரு 4க்கு போகிறார். ஜென்மத்தில் இருந்த ராகு 12க்கு போகிறார். விரயஸ்தானத்தில் ராகு, ஜென்மத்தில் சனி. அப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் வரைக்கும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள், தெய்வம் தான் இவங்களை வந்து வழி நடத்தணும், காப்பாற்றணும். இவங்களும் இந்த மீன ராசிக்காரங்களும் நிறைய தர்ம காரியங்கள் நிறைய செய்கிறவங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கடுமையான உழைப்பாளிங்க. இந்த உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்காக உழைக்கிறவங்க. உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்காகத்தான் உழைக்கணும். அவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவங்க சனியோட நட்சத்திரம். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனால் சுயநலமாக இருப்பாங்க. இவங்க குபேரனுடைய அம்சம் பெற்றவங்க. இவங்க குபேரனுடைய அம்சத்தில் பெற்றதுனால இவங்களுக்கு பணம் எப்போவுமே இவங்க கையில் உருண்டுக்கிட்டே தான் இருக்கும். தொழில், போக்குவரத்து எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். மீனராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பெரும்பாலும் பணத்தட்டுப்பாடு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்கும். அவங்க சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வர்ற மார்ச் மாதம் வரைக்கும் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இந்த ஜாதகர்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட ட்ரபுளில் அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இருப்பாங்க. இந்த ஜாதகருக்கும் உடல் உபாதைகள் உண்டு. கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களும் இந்த ராசியில் இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலுமே உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க தான் அதிகமாகத்தான் இருப்பாங்க. அப்போ உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த 6 மாதத்துக்கோ இல்லை இந்த சனி ஜென்மத்தில் இருக்கிற வரைக்குமோ உடல் நிலையில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். மருத்துவரை நாடிக்கங்க. மருத்துவரை நாடி ஆலோசனை பெற்று வாக்கிங் போங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. மருந்து செலவு, மாத்திரை செலவு இதையெல்லாம் பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்களாக போய் எந்த டாக்டர்கிட்டையும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. அது பெருசாக வந்து உங்களை பாதிக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனியும் 4ல் குருவும் 6ல் கேதுவும் இருக்கிறதுனால இவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொந்தரவு இந்த வருடம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க குலதெய்வ வழிபாடுகள் இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பாக செய்வாங்க. குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது சிறப்பு. உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க பசுமாடு காராம்பசு, பசுமாடு காராம்பசு, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு ஏதாவது உணவு கொடுத்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கோ அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ உணவுகள் கொடுத்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரங்க, இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் பெருமாள் கோவிலில் தர்மம் பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் தர்மம் பண்ணணும். இல்லை அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் போய் என்னால் முடிஞ்ச தர்மம் செய்கிறேன், என்னை காப்பாத்தப்பா ஏழுமலையானே நாராயணே, என் நாராயணா எனக்கு நல்ல வாழ்க்கையை குடுறாப்பா அப்படின்னு சொல்லி அந்த திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு நீங்கள் அந்த உண்டியலில் காணிக்கையா ஏதாவது ஒரு தொகையை போடுங்க. இல்லை வீட்லேயே அந்த பணத்தை சேர்த்து வச்சு கொண்டு போய் அங்கே கொடுங்க. இல்லை அப்படின்னா அங்கே திருப்பதியில் போய் அன்னதானத்துக்குன்னு சொல்லி உங்கள் தொகையை ஏதாச்சும் ஒரு தொகையை பணத்தை கட்டுங்க. அந்த பணத்தை கட்டினீங்கன்னா அதுக்கு ரசீது தருவாங்க. அந்த ரசீதை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் சாமி ரூமில் வச்சு பூஜை அறையில் வச்சு அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதையெல்லாம் பரிகாரங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் மிக பிரம்மாண்டமான யோகம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.